உலக தங்க மார்க்கெட்டையே அதிர வச்சு ஒரு திடீர் முடிவை எடுத்திருக்கு நம்ம இந்தியா. என்னன்னு தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆவீங்க. இப்ப தங்கம்னா யாருக்குத்தான் பிடிக்காது? பொருளாதார பாதுகாப்புக்குன்னு எல்லாரும் தங்கத்தை வாங்குவாங்க. இப்ப உலகத்துல இருக்கிற பல நாடுகள், இன்னும் குறிப்பா சைனா, தங்கத்தை போட்டி போட்டு வாங்குறாங்க. நம்ம இந்தியாவும் கடந்த அஞ்சு வருஷத்துல முப்பத்தைந்து சதவீதம் தங்கம் இருப்பு அதிகரிச்சு உலக அளவுல ஏழாவது இடத்துக்கு வந்திருக்கு. இப்படிப்பட்ட சமயத்துல ரிசர்வ் வங்கி ஒரு ஸ்மார்ட்டான மூவ் பண்ணியிருக்கு. தங்கம் வாங்குறதை தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. ஏன் தெரியுமா? அமெரிக்கால வட்டி விகிதம் குறைய போகுது. அதனால இப்போ விலை ஏறிக்கிட்டு இருக்கு. விலை குறையும் போது வாங்குனாதானே லாபம். அது மட்டும் இல்லாம அமெரிக்கா கூட இருக்கிற வர்த்தக பற்றாக்குறைய குறைக்கிறதுக்காக அவங்க கிட்ட இருந்து தங்கம், வெள்ளி, பிளாட்டினம்னு அதிக மதிப்புள்ள பொருட்களை வாங்கவும் இந்தியா திட்டமிட்டிருக்கு. இது டபுள் ஸ்மார்ட் மூவ். நம்ம ரூபாய்க்கு சர்வதேச மதிப்பு கூடும்போது தங்கத்தை ஏன் வாங்கணும்? அமெரிக்கா கிட்ட இருந்து தங்கத்தை இறக்குமதி செஞ்சு பற்றாக்குறைய குறைக்கிறது ஒரு புறம், அப்புறம் விலை குறையும் போது மொத்தமா வாங்குறது மறுபுறம். இதுதான் உண்மையான ஸ்மார்ட் மூவ். இந்தியா எடுத்த இந்த முடிவு உலக பொருளாதாரத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.